ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா துவரஞ்செடி. இது வந்து மலை துவரன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா காட்டு துவரை செடின்னுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வகையான வண்டு உக்காருது. இங்கே பாருங்கள், அந்த பூச்சி இவ்வளோ அழகாக இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அது பறந்துட்டு கூட இருக்குது. இந்த வண்டு இதில் உக்காந்துட்டு அந்த தேனில் அது அந்த பூச்சி வந்து அது உணவு சாப்பிடுது. இங்கே இருக்கிற இந்த எல்லாத்துலேயுமே பாருங்கள், உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், எல்லாம் பறந்துட்டு இருக்குது பாருங்கள், எப்படி கிளியராக தெரியுது அதை பார்த்தீங்களா? இல்லை பாருங்கள், எத்தனை இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே இங்கே பாருங்கள், எல்லாம் ஒரே கூட்டமாக உட்காந்துட்டு பாருங்கள் பறக்குது எப்படி. இந்த மாதிரி நீங்கள் எங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.